உலகம் தழுவிய செலக்டட் வீடியோஸ் ஆஃப் இந்தியாவின் நேயர்களே, இப்போ அந்த 10 பார்வையில் ஒரு முக்கியமான பார்வை நான்காம் விரலில் மோதிர விரல் என்று சொல்வார்கள். அதில் மோதிரம் ஏன் போடுகிறார்கள்? இந்த நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜன் சொல்லியிருக்கோம். ஆனாலும் அது எப்படி அந்த ஒரு இணைப்பு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மனம், உங்களுடைய மனம் என்பதை புரிந்து கொண்டால்தான் அந்த இடத்துல அது எப்படி வேலை செய்யுதுன்னு புரியும். இப்போ மனம் என்பது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, 5 பூதம் தான் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறாங்க, எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் பாடங்கள் நடக்குது. ஆனால் 5 பூதங்களினுடைய தொகுப்பு மனம். மனம் என்பது சிறுநீரகத்தால் தான் இயங்கும். இப்போ மனம் என்கிறது 2 இணைப்புள்ளிகளாக செயல்படுது. இப்போ SP3 அப்படிங்கிறது மண்ணீரல் புள்ளின்னா, ST36 அப்படிங்கிறது அதனுடைய துணைப்புள்ளி அப்படிங்கிறது போல் இந்த இடத்துல மனம் என்பது இங்கே இயங்கணும்னா அதுக்கு ஒரு இணைப்புள்ளி வேணும். இப்போ இந்த இணைப்புள்ளிகளை வரிசையாக சொல்கிறப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ மனம்ங்கிறது முழுக்க ஓடி வந்துருச்சுன்னா P9ங்கிறது தலைப்புள்ளி, அதாவது இந்த இடத்துக்கு இணையான ஒரு புள்ளி, D20க்கு இணையான ஒரு புள்ளி உங்களுக்கு சுரக்கக்கூடியது பிட்யூட்டரி சுரப்பி. இப்போ இதுக்கு இணையான புள்ளி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல ட்ரிபிள் ஓமர் 3, இது ரெண்டுத்துக்குமே பேர் வச்சுருக்கோம். இது மன மருந்து. இந்த பகுதி உங்களுக்கு TW3 அப்படிங்கிறது மூவப்பு மருந்து அல்லது சுரப்பு மருந்து. ஆக எல்லா சுரப்புமே தூண்டணும்னா இந்த இடத்துல ஒரு மிளகு வச்சு எழுத்தணும். இது தோள்பட்டை வலி கேட்கும், எல்போ பெயின் கேட்கும், கழுத்து வலி கேட்கும், தலையில் வீக்கத்தை கேட்கும், எத்தனையோ இதை கேட்கும். இதை பற்றி நம்ம கடைசியில் நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு P9 TW3 இது ஒரு இணை, P8 TW6 ஒரு இணை, P7 இந்த மண்ணுக்கு இணையான புள்ளி TW10, அதுக்கப்புறம் P4 P5 இந்த நுரையீரலுக்கு இணையான புள்ளி TW1, P3 இதுதான் எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜன், இந்த டிமாண்டுக்கு சுரக்கக்கூடிய இடம் இந்த இடம். ஆக இப்படி இணையறதுனால இந்த இடத்துல கண்டிப்பாக மோதிரம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு மரபியலாக நம்மள்கிட்ட வழக்கம் இருந்துச்சுன்னா நம்முடைய முன்னோர்கள் இந்த மனதையும் இந்த சுரப்பையும் எப்படி புரிந்து கொண்டு அதை அணிகலன்களாக மாற்றினார்கள் என்கிற ஒரு வியப்பு உங்களுக்கு நிகழும். இதுதான் நம்முடைய முன்னோர்கள். இப்போ நீங்கள் காரணம் புரிஞ்சிருச்சு. ரொம்ப பேர் இந்த கணையாழியை கழட்டி உள்ளார வச்சுருக்காங்க. நண்பர்களே, ஒன்று இந்த கையில் போடுங்க, இல்லை அந்த கையில் போடுங்க. கண்டிப்பாக மோதிரம் கணையாழி என்கிறது நான்காவது விரலில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண் அவனுடைய இயல்பில் இருப்பார்கள், பெண் அவர்களுடைய இயல்பில் இருக்க முடியும். வாழ்க்கை மலரும், இனிக்கும். நன்றி.